ஹாய் villageintroவின் அன்பான அழகான வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் வந்து அறுவடை பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் இந்த சின்ன வெங்காயத்தை வந்து எப்படி வந்து ஆறு மாதத்துக்கு இல்லைன்னா அதை விட அதிகமாகவே நம்ம வந்து எப்படி வந்து சேமித்து வச்சுக்கலாம் அப்படிங்கிறத வந்து இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் நம்ம வீடியோவை இன்றைக்கி தான் பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை வந்து மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. இப்போ பார்த்திங்க அப்படின்னா வந்து இது வந்து தோட்டத்திலேருந்து அந்த குறிப்பிட்ட ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் இந்த சின்ன வெங்காயம் எல்லாமே வந்து அறுவடை பண்ணிட்டு வந்தாச்சு. இது வந்து ஸ்டார்டிங்கில் போடுறப்ப வந்து நாலு கிலோ வந்து விதை வெங்காயம் எடுத்துகிட்டு போட்டது. அதுவும் வந்து தனி ஒரு தோட்டமாக போடலை. இது வந்துட்டு ஒரு பச்சை மிளகாய் தோட்டத்துக்கு இடையில வந்து போட்டது. நாலு கிலோ போட்டது. இப்போ வந்து ஒரு நூறு இல்லைன்னா ஒரு அப்ராக்சிமேட்டாக பார்த்தோம் அப்படின்னா வந்து ஒரு நூற்றம்பது கிலோ ரேஞ்சில் வந்து நமக்கு வந்து நல்லதாக வந்து வந்திருக்கு. இது எல்லாமே நம்ம வந்து அறுவடை பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் ஒரு நாளைக்கு நம்ம வந்து இதை ஃபுல்லாகவே நம்ம வந்து வெயிலில் போட்டு நல்லா வந்து காய வச்சிடணும். அப்போ தான் வந்து அந்த மண் இருக்கும் இல்லையா, அந்த அந்த ஓரத்தில் அந்த வெங்காயத்தின் ஓரத்தில் இருக்கக்கூடிய மண் எல்லாமே வந்து கொட்டணும் அப்படின்னா வந்து நல்லா வந்து வெயிலில் வந்து காஞ்சிடணும். காஞ்சதுக்கு அப்புறம் வந்து அந்த மேலே பாருங்கள், அந்த வெங்காயத்தாள் இருக்குது, அந்த சின்ன சின்ன ஒரு ஒரு குட்டி குட்டி வெங்காயமாக அந்த வெங்காயத்தாளோடு சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம கையில் வச்சுட்டு எல்லாத்தையும் எடுத்து கரெக்டாக வந்து நம்ம அரேஞ்ச் பண்ணணும். ஃபுல்லாகவே வந்து சின்ன சின்ன அந்த தூசிகள்லாம் இருக்கும், அதெல்லாம் தட்டி விட்டுட்டு ஃபுல்லாகவே நம்ம வந்து எடுத்துட்டு நம்ம வந்து அந்த ஒரு கையில் அடங்குற அளவுக்கு அந்த வெங்காயத்தாளோட இல்லை வெங்காயத்தெல்லாம் எடுத்துகிட்டு ஒரு சின்னதாக ஒரு கயிறு இல்லைன்னா ஒரு நரம்பு ஏதாவது எடுத்துகிட்டு ஃபுல்லாகவே நம்ம வந்து அதை வந்து கட்டிடணும். ஒரு கொத்து போல் நம்ம வந்து கட்டிடணும். கரெக்டாக அந்த கட்டுறது எப்படின்னா வந்து ரொம்ப நாளைக்கு நம்ம யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் இறுக்கமாக கட்டிட்டோம் அப்படின்னா வந்து அந்த வெங்காயம்லாம் வந்து ஒவ்வொரு நாள் போக போக வந்து கீழே கொட்டாமல் இருக்கிற அளவுக்கு நம்ம கொஞ்சம் டைட்டாகவே நம்ம வந்து கட்டிடணும். கட்டுறது வந்து நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக கட்டிட்டோம் அப்படின்னா வந்து ரொம்ப நாளைக்கு யூஸ் பண்ணணும் அப்படி இல்லையா, அதனால வந்து நம்ம எடுத்துக்கிற கயிறையோ நரம்பு வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கணும். இல்லைன்னா ஆறு மாதம் வரைக்கும் அது தாங்காது. அதுக்கு தகுந்தாப்புல நம்ம வந்து கட்டிக்கணும். இப்போ மீதி இருக்கக்கூடிய எல்லா வெங்காயத்தையுமே நம்ம இதே போல் வந்து கொத்து கொத்தாக நம்ம வந்து கட்டி வச்சிடணும். எப்படியும் இந்த நூறு கிலோ அப்படிங்கும்போது ஒரு நாள் ஃபுல்லாக ஆயிரும் கண்டினியூஸாக நம்ம இருந்து கட்டணும் அப்படிங்கிறதுக்கு வந்து. இப்போ அந்த தூசிகள் எல்லாமே வந்து கல எல்லாத்தையுமே நம்ம வந்து சரி பண்ணிவிட்டு நம்ம வந்து இப்போ வந்து கட்டி வச்சிடலாம். இப்போ எல்லாம் கட்டியாச்சு பாருங்கள். ஒவ்வொரு வெங்காயமுமே வந்து குண்டு குண்டு குண்டாக அழகாக இருக்குது. ஏன்னா வந்து இதுக்கு வந்து நாங்கள் தனியாக எதுக்குமே பண்ணினது கிடையாது. எல்லாமே இந்த பச்சை மிளகாய் தோட்டத்தில் அந்த நான் ஏற்கனவே நான் நிறையா வீடியோ போட்டிருப்பேன், அதில் பார்த்துருந்தேன்னா தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. அந்த பச்சை மிளகாய் தோட்டத்துக்கு இடையில இருந்ததுனால அதோட உரங்களும் அதோட தண்ணியும் மட்டும்தான் இதில் சார்ந்துச்சே தவிர இதுக்குன்னு வந்து வேறு எதுக்குமே நாங்கள் தனியாக எதுக்குமே பண்ணலை.
எல்லாத்தையுமே நம்ம கட்டிட்டு நம்ம இப்படி எடுத்து மேலே தூக்கி பார்த்தோம் அப்படின்னா கீழே வந்து கொட்டாத அளவுக்கு வந்து நம்ம கேப்பும் இருக்கணும், நல்லா வந்து காற்றோட்டம் இருக்கணும். அப்போ தான் அது வந்து ரொம்ப நாளைக்கு ஆறு மாதம் இல்லைன்னா ஆறு மாதத்துக்கு மேலே வரைக்கும் இது வந்து ரொம்ப நாளைக்கு நம்ம வந்து வச்சுக்க முடியும். இப்போ எல்லாம் கட்டி முடிச்சதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து நமக்கு வந்து தேவைப்படாத ஒரு இடத்துல, அதாவது நம்ம வந்து யூஸ் பண்ணாத ஒரு இடத்துல, நல்லா காற்றோட்டமாக இருக்கக்கூடிய இடத்துல, நல்லா வந்து வெளிச்சம் இருக்கக்கூடிய இடத்துல இதே போல் மாலை போல் நம்ம வந்து கட்டி வச்சிடணும். அதாவது நல்லா பெரிய கயிறை நம்ம வந்து எடுத்துக்கலாம். நல்லா அந்த கயிறு வந்து ரொம்ப இறுக்கமாக இருக்கணும். ரொம்ப நாள் வந்து அந்த வெயிட்டை தாங்குற அளவுக்கு நமக்கு அந்த அந்த கயிறு இருக்கணும். ஒரு நைலான் கயிறு ஏதாவது நரம்பு அது போல் ஏதாவது நம்ம வந்து எடுத்துக்கலாம். இதே போல் ரெண்டு கம்பு இருந்தது அப்படின்னா வந்து தூண் மாதிரி இருக்கிற இடத்துல வந்து ரெண்டு சைடும் நம்ம வந்து அதோட முனைகளை நம்ம வந்து கட்டிட்டு இதே போல் நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, கொத்து கொத்தாக நம்ம வந்து கட்டி வச்சுருக்கோம் இல்லையா, அதெல்லாம் எடுத்துட்டு நம்ம வந்து அப்படியே போட்டுற வேண்டியதுதான். அதை அப்படியே வந்து நம்ம கட்டியிருக்கக்கூடிய அந்த கொத்துகளை வந்து ரெண்டு பாதியாக எடுத்துட்டு நம்ம அப்படியே வந்து அது ஃபுல்லாக அந்த கயத்தில் மேலே தொங்க விட்டோம்னா போதும். அதுக்கப்புறம் வந்து இது வந்து என்னால் வந்து கரெக்டாக சொல்லலாம், ஒரு ஆறு மாதம் இல்லை ஆறு மாதத்துக்கு மேலே கூட எங்கள் வில்லேஜில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து வெங்காயத்தை வந்து இப்படி தான் வந்து பாதுகாப்பாங்க. அந்த ஆறு மாதம் வரைக்கும் நம்ம யூஸ் பண்ணாலுமே அப்படி வந்து அதில் வந்து நம்ம நார்மலாக வந்து எப்போதும் நம்ம ஃப்ரெஷ்ஷாக வாங்கி சமைக்கிற வெங்காயம் போலவே தான் வந்து நல்லா வந்து ஈரப்பதம் ஃபுல்லாகவே இருக்கும் இதில். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய எல்லா வெங்காய கொத்துகளையுமே வந்து மாலைகளாக வந்து எல்லா இடத்துலையுமே நம்ம வந்து அடுக்கிடலாம். ரொம்ப நீளமான கயிறு வந்து நம்ம வந்து எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு இப்போ நான் ஏற்கனவே நான் இப்போ நூறு கிலோ சொல்லியிருப்பேன் இல்லையா, அது எல்லாத்தையுமே இப்படி தான் வந்து அடுக்கி தனி ஒரு இடத்துல நம்ம வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நமக்கு தேவைப்படாத இடம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அந்த இடத்துல நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா வந்து அந்த கயிறு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும், அவ்வளோதான். இது வந்து ஆறு மாதம் வரைக்கும் நம்மளால் கண்டிப்பாக நம்மளால் யூஸ் பண்ண முடியும். அதுக்கு மேலேயும் வந்து யூஸ் பண்ண முடியும். இதில் என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னா வந்து இதில் என்ன ஒரு முக்கியத்துவம் அப்படின்னா வந்து நம்ம இது கட்டக்கூடிய இந்த இடம் அப்படிங்கிறது வந்து நல்ல ஒரு காற்றோட்டமாக இருக்கணும். அதோடு வந்து சூரிய வெளிச்சம் லைட்டாக படுற அளவுக்கு, ரொம்ப வந்து இருட்டான அறையில் நம்ம வந்து கட்டக்கூடாது. சூரிய வெளிச்சம் லைட்டாக படுற அளவுக்கு நம்ம கட்டினா தான் இந்த வெங்காயம் எல்லாமே வந்து கெட்டு போகாமல் அழுகாமல் இருக்கும். அதாவது கெட்டு போகாது. ஏன்னா வந்து காற்றோட்டம் இல்லாத இடத்துலையும் சூரிய வெளிச்சம் படாத இடத்துல நம்ம கட்டிட்டோம் அப்படின்னா என்னதான் நம்ம மேலே வந்து நம்ம கட்டி போட்டிருந்தாலும் அது கொஞ்சம் அழுகிற ஸ்டேஜுக்கு வந்துடும். அதனால வந்து நம்ம காற்றோட்டமான இடத்துல வந்து கட்டிட்டோம் அப்படின்னா வந்து அது வந்து அழுகாது, கெடாமல் இருக்கும். ரொம்ப நாளைக்கு வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். இந்த நாட்டு வெங்காயத்தை யூஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து எந்த சமையலுக்குமே நான்வெஜ்ஜாக இருந்தாலும் சரி வெஜ்ஜாக இருந்தாலும் சரி இந்த மட்டன் குழம்பு இந்த சிக்கன் குழம்புக்கெல்லாம் வந்து நம்ம ச சமைச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா வந்து சனி தனியான ஒரு டேஸ்ட்டை வந்து நம்மளால் வந்து உணர முடியும். இப்படி தான் வந்து வில்லேஜில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து இந்த சின்ன வெங்காயத்தை வந்து இப்படி தான் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பாங்க. மேலே வந்து கட்டி தொங்க போட்டிருக்கிறதுனால தான் நமக்கு வந்து சீக்கிரமாகவே அழுகாது. அதோடவும் அந்த நம்ம கட்டி வச்சுருக்கக்கூடிய அந்த வெங்காயத்துக்கு இடையிலையுமே வந்து காற்றோட்டம் கொஞ்சம் ரொம்பவே வந்து நம்ம வந்து நெருக்கமாக நம்ம வந்து அடிக்கிடக்கூடாது. கொஞ்சம் இடைவெளி விட்டு அடுக்கியிருந்தால் கண்டிப்பாக வந்து சின்ன வெங்காயம் வந்து கெட்டு போகாமலும் அழுகாமலும் இருக்கும். இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தது அப்படின்னா வந்து கண்டிப்பாக வந்து ஒரு லைக் பண்ணிடுங்க. மற்றவங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா வந்து ஷேர் பண்ணுங்கள். இதே போல் வந்து வில்லேஜ் சம்மந்தமான உங்களுக்கு ஏதாவது வீடியோஸ் நிறையா வேணும் அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் பக்கத்தில் கூட பெல் ஐக்கானை வந்து மறக்காமல் வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you thank you for your வாட்சிங்.